சத்தியம் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல டாக்டர் யாருன்னா பல பேர் டாக்டரா மாத்துறவர். வர்ற பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் எத்திக்ஸோட உடல் நலத்தை அளிப்பவர் மருத்துவர், குணப்படுத்துபவர், ஒரு நல்ல குணப்படுத்துபவர். அதை தாண்டி பல மருத்துவர்களை உருவாக்குகின்றவர் தான் ஒரு நல்ல டாக்டர், நல்ல மருத்துவர். எல்லா துறைக்குமே இதுதான் விதி. என்ஜினியர், அந்த என்ஜினியரிங் துறையில மற்றவர்களுக்கு உபயோகமாக இருப்பவர் ஒரு நிலையில் நல்ல என்ஜினியர்னு சொல்லலாம். ஆனா பல என்ஜினியர்களை உருவாக்குபவர் தான் ஒரு உயர்ந்த சிறந்த என்ஜினியர். எந்த ஒரு சிஸ்டத்தையும் மேனிப்புலேட் பண்ணி தன்னுடைய சுயநலத்திற்காக மற்றவர்களை அழிப்பவன் அசுரன். எல்லா சிஸ்டத்திலையும் அசுரன் இருப்பான். உதாரணத்துக்கு இந்த விவசாயத்துறையில அசுரன் யாரை தெரியுமா சொல்லலாம்? விவசாயிகள்கிட்ட விளைபொருளை ரொம்ப குறைந்த விலைக்கு வாங்கிட்டு அந்த விளைபொருளை அதிக விலைக்கு வச்சு விற்று வாங்க முடியாத மக்களுக்கு அந்த பொருள் கிடைக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா குறைந்த விலைக்கு கொடுக்க மாட்டேன்னு விற்காத இருக்கிற பொருளை கூட குறைந்த விலைக்கு கொடுக்க மாட்டேன்னு அந்த விற்காத பொருளை அழிக்கிறான் பாருங்க. இந்த விலை குறைந்து விடக்கூடாது என்பதற்கு விற்காத பொருளை அழிப்பானே தவிர உணவில்லாத மக்களுக்கு கொடுக்க மாட்டான். அவன் தான் அசுரன். விவசாயிக்கும் நிறைய பணம் கொடுக்க மாட்டான், விவசாயிகிட்ட இருந்து குறைந்த விலை கொடுத்து வாங்கிடுவான். விவசாயியையும் வஞ்சிப்பான். வாங்கி உண்ணுகின்ற மக்களுக்கும் உயர்ந்த விலையை வைத்து அவர்களை சுரண்டுவான். விலை கொடுக்க முடியவில்லை என்றால் மக்களுக்கு அந்த பொருள் கிடைக்காமல் அந்த பொருள் ஆக்சுவலா விற்க முடியலைன்னா அழிஞ்சே போயிடும், அழுகி போயிடும். அது அழுகினாலும் பரவாயில்லன்னு விலையை குறைக்காமல் பொருளை அழுக வைப்பான், அழிப்பான். ஆனா விலையை குறைக்க மாட்டான், மக்களுக்கு அது சென்று சேர விட மாட்டான். இவர்கள்தான் விவசாயத்துறையில் அசுரர்கள். ஒவ்வொரு துறையிலும் அசுரர்கள் உண்டு, நல்லவர்கள் உண்டு, மிகச்சிறந்தவர்களும் உண்டு, அதை தாண்டி முழு வல்லவர்களும் உண்டு. புள்ளி விவரம் கொடுக்கிறேன். அமெரிக்கால மட்டும் fifteen point one million, fifteen point one மில்லியன்னா one point five one crore, ஒன்றரை கோடி வீடுகள், ஒரு கோடியே ஐம்பத்தோரு லட்சம் வீடுகள் யாரும் தங்க அனுமதிக்கப்படாமல் பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இஎம்ஐ கட்ட முடியாததுனால, பேங்க் இன்ட்ரெஸ்ட், பேங்க் லோன் கட்ட முடியாததுனால அந்த வாங்கின நபரை பேங்க் வெளியேற்றிவிட்டு பூட்டி வைத்திருக்கின்ற வீடுகள். ஒவ்வொரு துறையிலுமே அந்த துறையின் அந்த சிஸ்டத்தை இயக்குபவர்கள் பல்வேறு காரணங்களை காட்டி அந்த சிஸ்டத்தை உயிரோட வைக்கணுங்கிறதுக்காக செய்யற மேனிப்புலேஷனுக்கு பேர் தான் மாயை. இப்ப இந்த ஒப்பீனியனேட்டட் நியூஸ் கொடுக்கிற மீடியா அவங்கள கேட்டீங்கன்னா அவங்களும் ஒரு காரணம் வச்சிருப்பாங்க. நாங்க இந்த மாதிரி எல்லாரையும் பயத்துல வச்சிருந்தாதான் சமூகம் சமச்சீர்ல இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே நியாயப்படுத்திப்பாங்க. இந்த ஒப்பீனியனேட்டட் நியூஸ் கொடுத்து பல பேர் வாழ்க்கையை அழிப்பதை மீடியா தங்களுக்கு தாங்களே நியாயப்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்க எல்லாரையும் பயத்துல வச்சிருந்தாதான் சமூகம் சமச்சீர் நிலையில இருக்கும்னு சொல்றது. அது பொய், அது கிடையாது. என்ன ஜஸ்டிபிகேஷன் கொடுத்தாலும் மாயை மாயையே, தவறு தவறே.
Nithyanandam.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.